ஒருவேளை நீ சொல்கிற மாதிரி உங்கள் அம்மாவும் மனசு மாறி இருந்தாங்கன்னா அப்புறம் ஒரு அம்மா பொண்ணு பாசத்தை பிரித்து வச்ச பாவத்துக்கு நான் ஆளாயிடுவேன். சரி, குழந்தை தூக்கிட்டு கிளம்பு.
ம் ம் சரிங்க.
ஆத்தாட்ட சொல்லிட்டு கிளம்பலாம்.
என் செல்லக்குட்டி, நம்ம யாரை பார்க்க போறோம் தெரியுமா? பாட்டிய பார்க்க போறோமா. அவங்க உன்னை பார்த்ததும் கோவெல்லாம் கரைஞ்சுன்னு தூக்கி கொஞ்சம் போறாங்க.
ஆத்தா, இந்த வருஷம் திருவிழாவுக்கு பெரிய ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கோம்.
ம், ஆஹா, யாரு?
நாதஸ்வர கச்சேரி யார் தெரியுமா?
ஆத்தா,
என்னய்யா
நானும் தேவியும் கொஞ்சம் நல்லூர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
பொழுது சாயிர நேரமாச்சே, இந்த நேரத்துல யாரை பார்க்க போறீங்க?
அதான் தேவியோட அம்மாவை பார்க்க.
என்னப்பா சொல்ற? உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா என்ன?
இல்லை ஆத்தா, தேவி ஆசைப்படுது, அதான்.
ஏப்பா, அவ ஆசைப்பட்டா நீ உடனே தலையாட்டிடுமா? முன்ன பின்ன யோசிக்கவே வேண்டாமா? ஐயா, அவங்க அம்மாவும் மாமாவும் உங்க ரெண்டு பேர் மேலேயும் எவ்வளவு கோவமா இருக்காங்கன்னு தெரியுமில்ல?
கோவம்லாம் மாறி இருக்கணும்னு தேவி நினைக்கிறா.
இல்லப்பா, நான் சொல்றத கேளு. நீங்க போறது எனக்கு சரியா படல. வேண்டாம் தேவி, நான் சொல்றத நீ கேப்பே இல்ல? உங்க அம்மாவை நான் குறை சொல்றேன்னு நினைக்காத. அவங்கெல்லாம் மாறுறவங்களா எனக்கு தெரியல. உங்களை பார்த்தா அவங்களுக்கு இன்னும் கோபம் அதிகமாகத்தான் செய்யும். வேண்டாம்மா.
ஆத்தா, உன் பேச்சை மாரி நடக்கணும்னு நினச்சிக்காத ஆத்தா. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. நாங்கள் போயிட்டு நல்லபடியாக வந்துடுறோம்.
ஆமா அத்தை, அம்மா குழந்தைய பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எங்க மேல இருக்க கோவம் போயிடும். நாங்க போயிட்டு வந்துடுறோம் அத்தை.
என்னம்மா, குழந்தைய பார்த்தா அவங்க மனசு மாறிடும்னு நீ சொல்ற. குழந்தை பிறந்ததும் வந்து பார்த்திருக்கலாம்ல. சொன்னா கேளம்மா.
ஆத்தா, நீர் அடிச்சு நீர் விலகாது நீ தானே அடிக்கடி சொல்லுவ. நீயே அதை மறந்துட்டியா? தியாகவும் தங்கச்சியும் போயிட்டு வரட்டும், நீ அனாவசியமா பயப்படாத.
அடே, நீயும் புரியாம பேசுறியே. என் மனசு கடந்து அடிச்சுக்குதுடா. ஐயா வேண்டாம் ஐயா.
ஏன் ஆத்தா, நீ உன் பிள்ளைய பிரிஞ்சு ஒரு நாளாவது இருந்திருக்கியா? இல்லை தியாகு தான் உன்னை பிரிஞ்சு ஒரு நாளாவது இருந்திருக்கானா? நீங்க ரெண்டு பேரும் காலம் முழுக்க பிரியாம இருக்கணும். ஆனா தங்கச்சி மட்டும் அவங்க அம்மாவை பிரிஞ்சு வாழணுமா? போயிட்டு வரட்டும் ஆத்தா. நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது சரியில்லை. எல்லாம் நல்லபடியா நடக்கும் ஆத்தா.
போயிட்டு வாங்கன்னு சொல்லாத்தா, சரின்னு சொல்லாத்தா.
ஆமா அத்தை, போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம்.
இன்னும் என்ன ஆத்தா யோசனை? போயிட்டு வாங்கன்னு சொல்ல.
சரிப்பா, போயிட்டு வாங்க. ஆனா இப்ப வேண்டாம், மணி ஆயிடுச்சு. நாளை காலையில போயிட்டு வாங்க.
இல்ல அத்தை, நாங்க இப்பவே போயிட்டு வந்துடுறோம். சீக்கிரமா வந்துடுவோம். நீங்க கவலைப்படாம இருங்க.
ஆமா அத்தை, நாளைக்கு மொளா கொள்ளையில நிறைய வேலை கிடக்கு, இன்னைக்கே போயிட்டு வந்துடுறோம்.
சரி, போயிட்டு சீக்கிரமா வாங்க.
ம்
இருட்டுறதுக்கு முன்னாடி வந்துடணும்.
ஆ
கனகு, கொஞ்சம் வேப்பலை பறிச்சிட்டு வா.
அத்தா. ம்
கொண்டாம்மா. ம் செல்லமே, என்னடா தங்கம்.
என்ன அத்தை, என்னமோ பேத்திய வருஷ கணக்காக பிரிஞ்சிருக்கிற மாதிரி வருத்தப்படுறேன். போயிட்டு நாங்கள் ராத்திரியே வர போகிறோம், அப்புறம் என்ன?
ஆ
அத்தா, இந்த அத்தா,
இந்தம்மா வாங்கி உள்ள. இந்தம்மா தலையில வச்சுக்கோ.
ம்
மகமாயி துணை இருப்பா. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா. தேவி, நல்லபடியா போயிட்டு வாங்கம்மா.
ம்
சீக்கிரமா வரணும், சரியா?
சரி அத்தை, வரோம். போயிட்டு வரோம் அத்தை.
பார்த்து உக்காரு. வரேன் அத்தை, வரேன் கணக்கு,
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
பிடிச்சிக்கோ. அப்போ இருந்த சூழ்நிலையில் வேற வழி இல்லாமல் என் பொண்டாட்டியையும் குழந்தையும் கூட்டிக்கிட்டு என் மாமியாரை பார்க்க போனேன். அப்போ என் பொண்டாட்டியையும் குழந்தையும் கூட்டிக்கிட்டு என் மாமியாரை பார்க்க போனேன். அப்போ
யாரது? நில்லுடி, நில்லுடி எங்க.
அம்மா.
என்னடி அம்மா ஓடுகாலி, என்னைக்கு என் தம்பி வேண்டாம் சொல்லிட்டு இந்த பையனோட ஓடி போனியோ அன்னைக்கே நான் உன்னை தொலைச்சு தலையை மூடிட்டேன்டி. இப்ப என்னடி அம்மா கும்மான்னு வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்க?
அம்மா, என் குழந்தைய பாரு, உன் பேத்திமா.
ஏய், குழந்தைய பார்த்தா என் மனசு மாறிடும் நினைக்கிறியா? அன்னைக்கு நெஞ்சில அள்ளி கொட்டிட்டு போனே நெருப்பு, அது இன்னும் எரிஞ்சிட்டு இருக்குடி. அது அணையவே அணையாது.
இதை பாருங்க, உங்களுக்கு எங்க மேல இருக்க கோவம் நியாயமானது. ஆனா உங்க பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா தானே இருக்கா? ஒரு பொண்ணை பெத்த தாய்க்கு தான் பொண்ணு சந்தோஷமா இருக்காங்கிறத விட வேற என்னங்க வேணும்?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கீங்க. ஆனா என் வீடு இளவு வீடா போச்சே. டேய், என் தம்பி இவளே நினைச்சு தன் வாழ்க்கைய தொலைச்சான்டா. அதே மாதிரி உன் வாழ்க்கை தொலையணும். இவ தாலி ஏத்துட்டு வந்து நிக்கணும், அதை நான் பாக்கணும்டா. டேய் துராசு, டேய் தம்பி துராசு, எங்க இருக்க?
என்னங்க, வாங்க போயிடலாம்.
நீ ஒன்றும் பயப்படாத. ஏங்க அப்படி கொலவெறி பிடிச்சி அலையிறீங்க?
வாடி மாப்பிள வா. என்ன யமனை தேடி வந்திருக்கியா? வாடி என் அக்கா மவள, உனக்காக இலவு காத்த கிளியா நான் காத்துட்டு இருந்தா என்ன அவமானப்படுத்திட்டு இவன் கூட ஒன்னல்ல.
மாமா வேணாம் மாமா, மாமா எங்களை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
டேய், என்னடா பேசிட்டே இருக்க? கொல்றா அவனை.
இல்ல என்னங்க, வாங்க போயிடலாம்.
நீ பயப்படாம வா, நான் பாத்துக்கிறேன். வா
டேய், அவனை கொன்னுட்டு அந்த ஓடுகாலிய அமங்கலியா கூட்டு வாடா தம்பி.
துரை, நான் சொல்றத கேளு. நீ கத்திய தூக்குறதுனாலயோ கோவப்படுறதுனாலயோ நடந்தது எதுவும் மாறிடாது.
டேய், நீ சொல்லி நான் என்னடா கேக்குறது?
வேணாம், எனக்கு சொன்னா கேளுங்க.
ஏய்
ஐயோ வாங்க மாமா, வேணாம் மாமா, மாமா அவரை விட்டுரு மாமா, வேண்டாம் மாமா.
ஏய்,
ஐயோ ஐயோ யாராவது வாங்கல, எனக்கு விட்டுருங்க அவரை. ஐயோ எனக்கு வாங்க போயிடலாம். ஐயோ மாமா விடு மாமா அவரை. அம்மா ஐயோ ஐயோ யாராவது வாங்கல.
தேவி, நீ போ.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஏ துரை, நான் சொல்றத கேளு. அவசரப்படாத துரை. ஏ துரை, நான் சொல்றத கேளுடா.
எனக்கு வாங்க போயிடலாம் மாமா, வேண்டாம் மாமா, மாமா வேண்டாம்.
ஏய் தேவி, ஏய் தேவி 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 தேவி, ஐயோ தேவி தேவி, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா செல்லம், ஒண்ணு இல்ல. ஐயோ, என்னம்மா என்னம்மா,
என்ன பார்த்து கவலைப்படாதீங்க. நம்ம குழந்தை எப்படியா நல்லபடியா வாழுங்க.
உனக்கு ஒண்ணு ஆகாதுடா, உனக்கு ஒண்ணு ஆகாது, உனக்கு ஒண்ணு ஆகாது.
எனக்கு எனக்கு இங்க போயிடுங்க, போயிடுங்க, போயிடுங்க.
இல்லடா, உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். உனக்கு ஒண்ணு ஆகாது, உனக்கு ஒண்ணு ஆகாதுடா செல்லம், உனக்கு ஒண்ணு ஆகாது. தேவி தேவி தேவி, ஐயோ ஐயோ ஐயோ, தேவி ஒண்ணு இல்லடா செல்லம், எழுந்து தேவி. ஐயோ ஐயோ தேவி.
டேய், அவனையும் அவன் புள்ளைய அதே இடத்துல வெட்டி புதைங்கடா, விடாதீங்கடா.
இதான் நடந்தது. என் குழந்தை உயிரோட இருக்கணும், எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் தேசிகாச்சாரி வீட்டு வாசல்ல கொண்டு போய் குழந்தைய போட்டேன். தேசிகாச்சாரி ஐயாவை பற்றி நான் ராகவன் மூலமாக கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட குணம் தெரிஞ்சு என் குழந்தைய எப்படியும் அவர் காப்பாற்றிடுவாருங்கிற நம்பிக்கையில் நான் போலீஸில் போய் சரணடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ விடுதலையாகி வந்தேங்கிறது உங்களுக்கே தெரியுமே.
நான் வீட்டுக்கு வந்த உடனே நான் ஜெயிலில் இருந்து விடுதலையாகி வந்தது கூட என் ஆத்தா சந்தோஷப்படலை. அதுக்கு மாறா என் பேத்தி எங்கடான்னு கேட்டு நான் நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் உன் பேத்தி உயிரோடு தான் இருக்கான்னு சொல்லிட்டு நான் உங்களை பார்க்க வந்துட்டேன். இதை தேசிகாச்சாரி கிட்ட நேரடியாக கேட்க சங்கடமா இருக்கு. அதனால தான் அவர் கூட நகமும் சதியமா இருக்கிற உங்களை பார்த்து கேட்டுட்டு போலான்னு வந்தேன். எனக்கு உதவி பண்ணுங்கண்ணே. அப்படி என் பொண்ணை அழைச்சிக்கிட்டு போய் என் ஆத்தா கிட்ட காட்டலைன்னா அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டேன்னா இன்னொரு கொலை பண்ண பாவத்துக்கு ஆளாயிடுவேன். தயவு செஞ்சு எனக்கு இந்த உதவியை செய்யுங்கண்ணா.
தம்பி, நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு புதுசா இருக்கு. தேசிகாச்சாரிக்கு ரெண்டு குழந்தைங்க. மூத்த பொண்ணு லக்ஷ்மி, இன்னொரு பொண்ணு சாரநாயகி சென்னையில வேலையில் இருக்கா. மூத்த பொண்ணு லக்ஷ்மியும் அவங்க அம்மாவும் சமீபத்தில் தான் சென்னைக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டில் நடக்கிற எந்த விஷயமும் எனக்கு தெரியாம நடந்ததில்லை. தேசிகாச்சாரி மூணாவதா ஒரு பொண்ணு எடுத்து வளர்க்குறாருன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நீங்க சொல்ற மாதிரி எந்த பொண்ணும் அங்க இல்லை. நீங்க சொல்றது புதுசா இருக்கு தம்பி.
இல்லைண்ணே, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தேசிகாச்சாரி வீட்டு வாசல்ல தான் குழந்தைய தூக்கிட்டு போய் போட்டேன்.
தம்பி, நான் என்ன பொய்யா சொல்றேன்? மொத்தத்துல இது ஒரு உயிர் போராட்டம் தான்.
என்னென்ன சொல்றீங்க?
நீங்க உங்க குழந்தைய உயிரோட கொண்டு வந்து தேசிக வீட்டில் போட்டேன்னு சொல்றீங்க. அந்த குழந்தை திரும்ப கிடைச்சாதான் உங்க அம்மா உயிரோட இருப்பாங்கன்னு வேற சொல்றீங்க. அதனால தான் உயிர் போராட்டம்னு சொன்னேன். தப்பா நினைச்சுக்காதீங்க. இருட்டில் குழந்தைய கொண்டு போய் வேற எங்கேயாவது போட்டிருப்பீங்களோ? அப்புறம் தம்பி?
பரவாயில்லண்ணே, நம்பிக்கையோட வந்தேன், ஏமாற்றத்தோட போறேன். வரேங்கண்ணே.
ஆ.
வா கனகு.
என்னப்பா நீ வீட்டுக்கு வந்த சாமி கண்ணுட்டா ஹரிச்சந்திரனோட கதையை சொல்லி பொய் சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னேன். ஹரிச்சந்திரன் பொய் சொன்ன உயிரை விட்டுருவான்னு சொல்லி சாமி கண்ணுட்டு சொன்னேன். ஆனால் ஒரு விஷயம் உனக்கு தெரிஞ்ச விஷயம் தான்ப்பா. இருபத்தொரு வருஷம் கழிச்சு ஜெயிலிருந்து விடுதலாகி வந்து தன்னுடைய அம்மா ஆசை நிறைவேற்றணுங்கிறக்காக தான் பெத்த குழந்தையை தேடி வந்த தியாக ஐயா கிட்ட பொய் சொல்லிட்டேப்பா. இது என்னப்பா நியாயம்?
நானும் ஒரு உயிரை காப்பாத்த தாண்டா போய் சொன்னேன். நான் மட்டும் இல்லை, திருவள்ளுவரும் இதை தாண்டா சொல்லியிருக்காரு, ஒரு உயிரை காப்பாற்றணும்னா பொய் சொல்லலாம்னு.
பேத்தியை பார்க்கலன்னா அவருடைய அம்மா இறந்து போயிடுவாங்கன்னு சொன்னாரா? நீ எந்த உயிரப்ப காப்பாற்ற போற?
விஜய அம்மாவோட உயிரை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில இருக்கண்டா. இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போன பொண்ணை இப்ப தேடிட்டு வந்து பார்க்கணுங்கிறான், அதை தன் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுங்கிறான், அம்மாவோட உயிரை காப்பாத்தணுங்கிறான். ஆனா மூணு மாச குழந்தையிலிருந்து இருபத்தி ஒரு வருஷமா ஒரு பொண்ணை காப்பாத்தி அதை ஆசையா வளர்த்து ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற விஜயாம்மாவோட உயிரை காப்பாத்தணும் தாண்டா இப்படி ஒரு பொய்ய சொன்னேன். சரி சரி, போய் வேலையை பாரு. ஆ, இந்த விஷயத்தை உன் மனசோட வச்சுக்கோ, வெளியில யார்கிட்ட சொல்லிடாத.
ஏண்டா தியாகு, நான் ஜெயிலில் வந்து உன்னை பார்க்குறப்ப எத்தனை தடவை குழந்தையங்க குழந்தையங்கன்னு கேட்டிருப்பேன். அப்பவே நீ தேசிகாச்சாரி வீட்டு வாசல்ல போட்டிருக்கங்கிறத சொல்லியிருந்தேன்னா அப்பவே போய் நான் குழந்தைய வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேனா? தப்பு பண்ணிட்டியேடா.
இல்லை கனகு, நான் பண்ணதான் சரி. குழந்தை உங்ககிட்டயோ இல்லை ஆத்தா கிட்டயோ வளர்ந்துருந்தா அந்த குழந்தை என்னோட குழந்தைங்கிற விஷயம் தேவியோட அம்மாவுக்கு தெரிஞ்சு என் குழந்தையோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். அதனால தான் மறைச்சேன். நான் பண்ணதானே சரி.
இல்லடா, இப்போ குழந்தை எங்கன்னு போய் தேடுறது? ஆத்தாவுக்கு என்ன பதில் சொல்றது?
கிடைக்கும்டா, என் குழந்தை எனக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா கிடைக்கும்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.